அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் உழவு, kural எண் 1038. ஏரினும் நன்றால் எருவிடுதல் கட்டபின் நீரினும் நன்றாம் அதன் காப்பு. இந்த குறள்ல சென்ற குறளுக்கு முரணாக ஐயன் சொல்ற மாதிரி, சென்ற குறள்ல துடிப்புழுதி ககுசா உனக்கின்னு சொல்லியிருக்காரு. அப்ப திருப்பி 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 உழ வேண்டும், ஏரோட்ட வேண்டும்னு சொல்லியிருக்காரு. ஆனா இந்த குறள் என்ன சொல்றாரு? ஏர் ஓட்டுவதை விட சிறந்தது எருவிடுதல், களை நீக்கிய பின் நீர் பாய்ச்சுவதை விட சிறந்தது அந்த பயிரை பாதுகாத்தல். In agriculture it is better to put organic manure than ploughing. After removing the weeds it is better to safeguard the plants rather than watering அப்படின்னு ஐயன் சொல்றார். ஐயனை பத்தி ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்லலாம், அது ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். எந்த அதிகாரத்தை எடுத்து பேசும்போதும் ஒரு தேர்ந்த வழக்கறிஞர் மாதிரி அந்த அதிகாரத்துக்கு ஆதரவா பேசுவார். கல்வி பத்தி பேசும்போது கல்வியற் சிறந்தது வேறு இல்லைம்பார். ஒழுக்கத்தை பேசும்போது ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்பார். அதே பொருள் செய்யப்படும் போது செய்க பொருளை அப்படிம்பார். அறன் வலியுறுத்தும் போது அதை வலியுறுத்துவார். கல்லுண்ணாமையை பேசும்போது அதை வலியுறுத்துவார். அந்த மாதிரி ஒவ்வொரு அதிகாரத்தை எடுத்து பேசும் பொழுதும் அந்த அதிகாரத்திற்கான ஆகச்சிறந்த வழக்கறிஞராக அந்த அதிகாரத்தில் உள்ள கருத்துக்களை வலியுறுத்தி பேசுவார். குறள்ல எழுதியிருக்கார். அப்ப மற்ற அதிகாரங்கள்லாம் மோசமானா அப்படி இல்லை, எல்லா அதிகாரங்களும் முக்கியம் சொல்றதுக்காகத்தான் இப்படி ஒவ்வொரு அதிகாரத்தையும் தனித்தனியா எடுத்து அதனுடைய சிறப்பை சொல்லி அது இன்றியமையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அப்ப இந்த குறள்ல, இந்த அதிகாரத்துல போன குறளுக்கு இந்த குறளுக்குமே ஒரு வேறுபாடுபடுத்தி பேசுறார். போன குறள் என்ன சொல்றாரு? நன்றாக உழ வேண்டும். அப்படி உழுத அப்படின்னா நீ எருவிடணும் கூட அவசியம் கூட கிடையாது, நிலம் வளமையுடன் இருக்கும்னு சொல்றாரு. இந்த குறள் என்ன சொல்றாருன்னா, நீ உழுவதை விட எருவிடுவது சிறந்ததுங்கிறார். அப்ப மாற்றி பேசுகிறாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குமே ஏற்பட்டது, உங்களுக்குமே ஏற்படும். வள்ளுவர் அதுக்கு விதிவிலக்கு இல்லையோ, சொன்ன சொல்ல ஒழுங்கா சொல்ல மாட்டாரா திருப்பி திருப்பி அப்படிங்கிற ஒரு சற்றே மெலிதான ஒரு கோபம் வள்ளுவன் மேல கூட வரும். ஆனா கொஞ்சம் ஆழ்ந்து யோசித்தா என்ன சொல்றாருன்னா, நம்ம மக்கள்லாம் சோம்பேறிகள்னு தெரியும். 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சுறுசுறுப்புலாம் இப்ப கிடையாது. அப்ப அவர் என்ன சொல்றாரு, ஒருவேளை எதிர்காலத்துல இந்த டிராக்டர்லாம் வந்துடும் அவர் தெரிஞ்சிருக்கலாம், மின் விவசாய எந்திரம்லாம் வந்துடும் அவர் தெரிஞ்சிருக்கலாம். அதனால நீ ஏர் ஓட்டலனாலும் பரவாயில்ல, நீ எரு போடு நிலத்துக்கு அப்படிங்கிற.
ஒருவேளை உங்கள்கிட்ட வந்து ஏர் ஓட்டுறதுக்கான வசதி வாய்ப்புகள் இல்லை, அப்போ கொஞ்சம் அந்த எரு உரம்னு சொல்லல, உரம்ங்கிறத வேற ஒரு இடத்துலையும் உரங்கிறத வேற ஒரு இடத்துலையும் ஏன் சொல்லியிருக்காரு. ஆனா இங்க செயற்கை உரம் என்று சொல்லவில்லை, இயற்கை எரு என்று தான் சொல்றார், எருமாமட்டி என்று தான் சொல்கிறார். அதை நீ எங்கேயாவது வாங்கி அக்கம் பக்கத்துல வாங்கி, அவர் அதை நினைச்சிட்டு இருக்காரு, அது இப்ப கூட அது சீப்பா தான் இருக்கும், விலை குறைவா தான் இருக்குன்ட்டு. அந்த மாதிரி எங்கேயாவது வாங்கி அதை நீ நிலத்துக்கு போடு. அப்படி போட்டோம்னா நீ ஏர் உழாவிட்டாலும் பரவாயில்லை, அந்த நிலத்தில் இந்த எருமாமட்டி உள்ள போய் உள்ள போய் உள்ள போய் நிலத்துக்கு சத்துவை கொடுத்து கொண்டே இருக்கும். அதனாலதான் ஏரினும் நன்றாம் எருவிடுதல். ஏர் ஓட்டுறது மோசம்னு சொல்ல, ஏர் ஓட்டுறது மிக முக்கியம். அதை விட முக்கியம் எருவிடுதல். ஒருவேளை நீ ஏர் ஓட்ட முடியவில்லை என்றால், உன்னால் ஏர் ஓட்ட முடியும்னா திருப்பி திருப்பி ஏர் ஓட்டிக்கிட்டே இரு, நீ ஏறு போட வேண்டியதில்லை. ஆனா உன்னால் ஏர் ஓட்ட முடியல அப்படின்னா குறைஞ்சபட்சம் எருவையாவது போடு அப்படின்னு சொல்றார். அப்ப அந்த எருவுக்கு அப்புறம் அடுத்தது என்ன சொல்றாருன்னா, களை நீக்கணும்னு சொல்றாரு. ஏன்னா களை நீக்குதல் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அதை போடுற எரு பூரா களைக்கு போயிடும், பயிருக்கு போகாது. அதுக்கப்புறம் நீ நீர் பாய்ச்சறது ரொம்ப முக்கியம். ஆனா அதை விட முக்கியம் அந்த பயிர்களை பாதுகாத்தல். பிற பறவைகளோ பிற மனிதர்களோ பிற விலங்குகளோ வந்து அந்த பயிரை சாப்பிட்டு விட்டு சென்று விடாமல் அதை பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய கடமை. அது நீர் விடுவதை விட சிறந்தது. ஏன்னா நீர் வந்து மழையாகவும் பெய்ய முடியும், ஆனால் பயிர் பாதுகாப்பை நீ மட்டும்தான் வேலி போட்டோ ஆள் போட்டோ நீ பாதுகாக்க முடியும். அதனால நீ பாதுகாக்கணும்னு சொல்றார். இதற்கு என்னுடைய துடிப்பு என்னன்னா விவசாய முன்னுரிமை வரிசை, அதான் என்னுடைய தலைப்பு. பயிர் பாதுகாத்தல், நீர் பாய்ச்சுதல், களை நீக்குதல், எரு விழுதல், ஏரோட்டுதல். விவசாய முன்னுரிமை வரிசை எது டாப் பிரியாரிட்டி அப்படிங்கிறத முதல்ல சொல்றோம். பயிர் பாதுகாத்தல், நீர் பாய்ச்சுதல், களை நீக்குதல், எரு போடுதல், ஏரோட்டுதல். அப்ப நீ பயிரை பாதுகாக்கணும். தானா சில சமயத்துல பயிர்கள் வளர்ந்துருக்கும். நீ எந்த விதமான ஒரு முயற்சியும் எடுக்காம சில பயிர்கள் தானா வளர்ந்துருக்கும். குறைஞ்சபட்சம் அந்த பயிரை, அந்த தேக்கு மரத்தை, அந்த சந்தன மரத்தை, அந்த மாதிரி ஏதாவது விளைஞ்ச மரத்தை, வேப்ப மரத்தை, புளிய மரத்தை, அதையாவது காத்து வை. நீ விவசாயம் பெருசா பண்ணாட்டி, நீ தண்ணி விடாட்டியும் பரவாயில்ல, மழை பொழியும். நீ களை நீக்கினாலும் பரவாயில்ல, தானாவே அந்த களை வந்து காஞ்சு போயிடும். நீ எரு போடலாலும் பரவாயில்ல, அந்த களையே எருவாகவும் சில நேரங்கள்ல நிலத்துக்கு இருக்கும். நீ ஏர் ஓட்டினாலும் பரவாயில்ல, தானாவே மரம் முளைச்சு வரும். அதனால உச்சபட்ச முன்னுரிமைங்கிறது பயிரை பாதுகாத்தல், அதற்கு பிறகு நீர் பாய்ச்சுகள், அதற்கு பிறகு களை எடுத்தல், அதற்கு பிறகு எரு போடுதல், அதற்கு பிறகு ஏர் ஓட்டுதல் அப்படின்னு வரிசைக்கிரமாக என் சொல்றார். இப்ப இந்த kural உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏரினும் நன்றாம் எருவிடுதல், கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷினத்தில் அலுவலகம், சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. டாக்டர் செல்வ யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.